வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 42. கீர்த்தி உடைமாற்றி வர தீபி விக்ரம் அருகில் வந்து நின்றாள். உன் பேர் என்ன? விக்ரம் தீபியை கேட்க, நான் தீபிகா. தீபி பதில் கூற, இன்னைக்கு அங்கிள் உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரல, நான் நாளைக்கு உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன். விக்ரம் சிறியவளிடம் சொல்ல, ஓ எனக்கு சாக்லேட் வேண்டாம் மாமா. வேற என்ன வேணும் இந்த குட்டி பாப்பாக்கு? எனக்கு எதுவும் வேண்டாம் மாமா, தெரியாத யார்கிட்டயும் நான் எதுவும் வாங்க மாட்டேன். தீபி சொல்லிவிட்டு ஓடிவிட ஆர்த்தி சிரித்திருந்தாள். என்ன சிரிப்பு உனக்கு? விக்ரம் முறைப்புடன் கேட்க, என்னால் முடியல, அவ செஞ்சா அதான் சிரிப்பு, செம்ம பல்ப் இல்லை? ஆர்த்தி புன்னகை முகமாக கேட்க விக்ரம் அவளை முறைக்க கீர்த்தி அங்கு வந்தாள். கீர்த்தி அவர்கள் தங்கும் அறையை காட்டினாள். விக்ரம் இருவரின் பைகளை உள்ளே எடுத்துச் செல்ல கீர்த்தி பின்னே அறைக்குள் வந்தாள். ஒரு வாரம் இங்கே தான். என் பொண்ணு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. ரொம்ப முக்கியமாக அசிங்கமாக பேசக்கூடாது. நான் சொல்கிறது தான் சாப்பிடணும். உங்களுக்கு இன்னைக்கு என் சமையல், நாளையிலேருந்து நீங்களே தான் சமைக்கணும், சரியா? ராத்திரி கண்டிப்பாக விக்ரம் தான் சமைக்கணும். வீட்டை சுத்தமாக வைக்கணும். வேலைக்கு போகலாம், உங்கள் வீடு போல இருக்கலாம். இந்த ரூமில் கேமரா இருக்குது, யார் சண்டைக்கு காரணம்னு கண்டுபிடிக்க. ஸோ ஒரு வாரம் உங்களுக்கு நடுவில் தாம்பத்தியம் கிடையாது. காலையில் 8 to 9 ராத்திரி 9 to 10 தான் கேமரா ஆஃப் பண்ணுவேன். அப்போது குளிச்சு ட்ரெஸ் மாற்றிக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ரூமில் டாய்லெட் உபயோகிக்க முடியாது, பிரச்சனை, அதான் பூட்டியிருக்கேன். ஹாலில் உள்ள டாய்லெட்டோட சாவியை நீங்கள் டாய்லெட் போகும்போது வந்து கேட்டு வாங்கிட்டு போங்க. கீர்த்தி அனைத்து விவரமும் கூற, சமையல் தாம்பத்தியம் கூட ஓகே, ஆனால் இந்த டாய்லெட் விஷயம் எப்படி? வரும்போதெல்லாம் உங்ககிட்ட வந்து சாவிக்கு நிற்கணுமா? வேற வழி சொல்லுங்க ப்ளீஸ். விக்ரம் கேட்க, சரி உண்மையை சொல்கிறேன், இதுவும் ஒரு சிகிச்சை தான், சொல்கிறத கேளுங்க. கீர்த்தி விளக்கம் கொடுக்க, கஷ்டம் இது, சங்கடமாக இருக்கு, புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. விக்ரம் கேட்க, சாரி விக்ரம், இது சிகிச்சை, 3 நாளில் உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல மாற்றம் தெரியும். கீர்த்தி முடிவாய் சொல்ல, சரியக்கா, ஆர்த்தி கூறியிருந்தாள். ஃப்ரெஷ் ஆகி சாப்பிட வாங்க, இந்தாங்க சாவி, உங்கள் வேலையை முடிச்சுட்டு கொடுங்க. கீர்த்தி சாவியை கொடுத்து விட்டு சென்று அவர்களுக்கு உணவு எடுத்து வைக்க பிரகாஷ் தீபியை மடியில் உட்கார வைத்து உணவு ஊட்டி விட்டான். விக்ரமுடன் சம்பிரதாயமான நலம் விசாரிப்புகளை மட்டும் பேசியிருந்தான். அதற்கு விக்ரமும் நல்ல விதமாக பதில் சொன்னான். உங்க சமையல் நல்லா இருக்கக்கா, ஆர்த்தி பாராட்ட. Thanks Aarthi, என் அத்தை கத்து தந்தது இதெல்லாம். கீர்த்தி அவளுக்கு பதில் சொல்ல, நீ ஏன் ட்ரெஸ் மாத்தின, கடைக்கு கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு? அகிலம் கேட்க, உங்க பையன் அதுக்கு தான் அரை நாள் லீவ் போட்டு வந்திருக்காரு அத்தை, அண்ணியை கூப்பிட்டு நீங்களும் அவரும் போயிட்டு வாங்க, நானும் தீபியும் இன்னைக்கு அவளோட ஹேண்ட் ரைட்டிங் எழுத போறோம். கீர்த்தி சொல்ல, நானும் வரேன்ப்பா தீபி சொல்ல, பாப்பாவும் தான் என் கூட வர போறீங்க, ஆனால் போயிட்டு வந்து சமத்து பொண்ணா எழுதணும். சரிப்பா சொன்ன தீபி பல்லை காட்ட, அப்போ சரி நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க, நான் லட்டு போட்டு வைக்கிறேன் கீர்த்தி சொல்ல, லட்டா அம்மா எனக்கு? தீபி கண்ணை விரிக்க, எல்லாருக்கும் தான் என் பூனைக்குட்டி. கீர்த்தி மகளை அள்ளி கொஞ்ச அனைவரும் சாப்பிட்டு எழ கொஞ்ச நேரம் டிவி பார்த்துவிட்டு கடைக்கு கிளம்பி சென்றனர். நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, எப்பவும் போல சகஜமா இருங்க, இது உங்க வீடு போல, சரியா? கீர்த்தி விக்ரம் ஆர்த்தி இருவரிடமும் கூறியிருந்தாள். நான் உங்களுக்கு உதவி செய்ய வரவா? அவர் வேலையா வெளியே போறேன்னு சொன்னார் அக்கா. ஆர்த்தி கேட்க கீர்த்தி சம்மதம் சொல்ல விக்ரம் வெளியில் புறப்பட்டு செல்ல கீர்த்தியும் ஆர்த்தியும் சமையலறை வந்திருந்தனர். அக்கா, நானும் இப்படித்தான் சாவி வாங்க வந்து நிக்கணுமா? ஆர்த்தி கேட்க, ஆமா நிக்கணும். ஏன் உனக்கும் தானே விக்ரம் வேணும்? இது விளையாட்டு இல்லை, சோதனை. ரெண்டு பேரும் ஒற்றுமையா தாண்டி வாங்க. கீர்த்தி அவளை பார்த்து தெளிவாய் கூறியிருந்தாள். அதன்பின் வேலைகளெல்லாம் நடந்து முடிய பிரகாஷ் அனைவரோடும் வந்து சேர்ந்தான். அகிலம் தந்த பைகளை வாங்க வந்தவள் அவனை கவனிக்காது விட பிரகாஷ் அவள் கண்ணிலிருந்து மறைந்து அவர்கள் அறை சென்று விட்டான். அதன்பின் தீபியை எழுத வைத்து விட்டுத்தான் பிரகாஷ் ஓய்வு பெற்றான். கீர்த்தியும் அகிலமும் ஒன்றாக இருப்பதை பார்த்து ஆர்த்தி கண்ணில் அத்தனை மகிழ்வு. கீர்த்தி மீது சிறு பொறாமை கூட வந்தது. ஆனால் கீர்த்தியின் இந்த அதிரடிக்கு நிச்சயம் விக்ரம் மிரண்டு போவான் என்று ஆர்த்தி நினைத்தாள். ஆனால் இந்த வைத்தியம் அவளுக்கும் தான் என்று அவள் அறியவில்லை. இரவு உணவு முடித்து விக்ரம் ஆர்த்தியுடன் கீர்த்தி பிரகாஷ் இருவரும் அவர்களின் காதல் கல்யாணம் என்று பகிர்ந்து கொண்டிருந்தனர். விக்ரம் தூக்கம் வருகிறது என்று அறை செல்ல இவர்களும் விடை பெற்று வந்தனர். பிரகாஷ் அறைக்குள் முன்னே வர கீர்த்தி அவனை சந்தேகமாக பார்த்தாள். பிரகாஷ் கீர்த்தி கையில் பெட்டியை தர கீர்த்தி பிரித்து பார்க்க அதில் ஒரு பட்டுப்புடவை இருந்தது. எந்த ஸ்பெஷல் நாளும் இல்லையே, அப்புறம் எதுக்கு சாரி? ஓ, என்னை சமாதானம் பண்ணவா? கீர்த்தி கேட்க, வர வெள்ளிக்கிழமை ஒரு குட்டி பார்ட்டி, என் ப்ரமோஷன், என்னை பாராட்டி ஒரு குட்டி ஃபங்க்ஷன். எனக்கே சர்ப்ரைஸ் இது. இன்னைக்கு அட்மின் மேனேஜர் கூப்பிட்டு சொன்னார், அதான் லீவ் போட்டு வந்தேன். வீட்டில் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தேன், உனக்கும் எடுத்தேன், 5 செட். பிரகாஷ் உற்சாகமாக சொல்ல, வீண் செலவு பிரகாஷ், இது எதுக்கு 5? கீர்த்தி லேசாய் முகம் சுருக்க, ஏய் உன் பிறந்த நாள் வருது, அப்புறம் புது ட்ரெஸ் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அதுவும் போக என் புலி இல்லாமல் இதெல்லாம் சாத்தியம் இல்லை, அதான் என்னால் முடிஞ்ச கிஃப்ட். வேற எதுவும் வேணுமா? என்ன வேணுமோ கேளு புலி. பிரகாஷ் ஆசையாய் கேட்க, லவ் you பைத்தியக்கார புருஷா, உன்னால தான் என்னை இவ்வளோ லவ் பண்ண முடியும். உன்னோட சண்டை கூட கட்டிடலாம், உன் காதல் தான் தாங்க முடியல.
கீர்த்தி நெகிழ்ந்து பேச பிரகாஷ் இழுத்து அணைக்க கீர்த்தி அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். ஆமா, என்ன பண்ண போற அவங்கள? பிரகாஷ் கேட்கவும் கீர்த்தி அவளின் திட்டம் அனைத்தும் சொல்ல பிரகாஷ் விழிவிரித்து கலவரமாக பார்த்தான். புலி, ஏண்டி இப்படி? அந்த பொண்ணு என்ன பண்ணா? ரெண்டு பேரும் பாவம். ஆமா, நம்ம வீட்டுக்குள்ள எனக்கே தெரியாம எப்படிம்மா கேமரா வச்ச? யார் வச்சாங்க? சும்மா. செந்திலனா 2 நாள் முன்னாடி வீட்டுக்கு வந்தார். அவர் கவலையை சொல்ல அப்போ அத்தை தான் கேமரா பற்றி கேட்டிருந்தாங்க. அப்போதான் தோணுச்சு, அதான் வெறும் கேமரா மட்டும் மாட்ட சொன்னேன். பயம் என்ன வேணாலும் செய்யும். பாரேன் அந்த விக்ரம் நாளைக்கு அத்தை ஊருக்கு போனதும் இருக்கு. இப்படி ஜோடிகளை பிரித்து வைக்காதம்மா, தப்பு. அவங்களும் நம்ம போல தானே? பிரகாஷ் கேட்க, நான் சொன்ன உதவியை செய்யுங்க போதும், நீங்களே ரிசல்ட் பார்ப்பீங்க பாருங்க. கீர்த்தி சவாலாக சொல்ல, சரி வா தூங்குவோம், எனக்கு கால் ரொம்ப வலிக்குது. பிரகாஷ் சொல்லவும் கீர்த்தி அவன் கால் பிடிக்க பிரகாஷ் கண்ணுறங்க ஆரம்பித்திருந்தான். கீர்த்தி புடவையை உள்ளெடுத்து வைத்துவிட்டு உறங்கியிருந்தாள். காலை பிரகாஷ் சீக்கிரம் எழுந்திருந்தான். கீர்த்தி அவள் வண்டியில் கிளம்பி தீபியுடன் ரயில் நிலையம் செல்ல பிரகாஷ் அகிலமுடன் கௌதம், பிரபா, அபி என அனைவரையும் அழைத்து கொண்டு ரயில் நிலையம் வந்தான். அவர்களை ரயிலேற்றிவிட்டு அகிலம் சொன்ன அறிவுரைகளை கேட்டுக்கொண்டு இல்லம் வர விக்ரம் வேலைக்கு கிளம்பியிருந்தான். கீர்த்தி பிரகாஷ், தீபி அவளுக்கு என்று சமைத்துவிட்டு சமையல் அறையில் உப்புமா செய்து கொள்ள சொன்னாள். ஆர்த்திக்கு கொஞ்சம் கூட உள்ளே இறங்காத உணவு அது. ஆர்த்தி விழிக்க, கீர்த்தி முறைக்க, விக்ரம் சிரிக்க அவசரமாக அதை செய்து விக்ரம் சாப்பிட கொடுத்தாள். உப்பு அதிகம். அதைவிட வேலைக்கு தாமதமாக அதை சாப்பிட்டு விட்டு கிளம்பி விட்டான். ஆர்த்தி அதன் பின் கிளம்ப கீர்த்தி அவளின் வண்டியில் ஆர்த்தியை அழைத்துச் செல்ல பிரகாஷ் மகளோடு கிளம்பி சென்றிருந்தான். கீர்த்தி வானவில் அபார்ட்மெண்ட் வந்து சேர இந்த முறை இனியாவின் வாசல் கதவு திறந்திருந்தது அவளுக்காக. கீர்த்தி அதை கடந்து செல்ல இனியா முறைத்தாள். முறைக்காம என் ஆஃபீஸ் வர வழியை பாரு, எப்போ பாரு அந்த வீட்டுக்குள்ள இருந்து என்ன செய்ய போற? கீர்த்தி இனியாவை வம்பு கிழுக்க இனியா அதன் பின்னே கதவை மூடிவிட்டு வர கீர்த்தி கிரீன் டீ போட்டு கொண்டிருந்தாள். இனியா வரவும் அவளுக்கு வேண்டுமா என்று கேட்க அவள் மறுக்க கீர்த்தி அவளுக்கு மட்டும் போட்டுக்கொண்டு வந்து அமர்ந்தாள். கீர்த்தி அவளிடம் பிரச்சனை என்ன என கேட்க இனியா கதவை சாற்றிவிட்டு வந்து அவளின் முட்டி வரை புடவையை தூக்கி காட்டினாள். கீர்த்தியின் கையில் இருந்த டீ கப் அதிர்வில் அவள் கைவிட்டு நழுவியது. அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.